ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏபிசி மால்ட்டு தான், நாட்டு சர்க்கரை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, முக்கியமான டிப்ஸு, நம்ம எப்போவுமே ஏபிசி மால்ட்டு செய்யும் பொழுது மேலே ரொம்ப தெரிக்கும். அதே சமயத்தில் அதோடைய பக்குவம் என்னங்கிறதும் நிறைய பேருக்கு சரியாக தெரியலை. அதனால தான் இந்த வீடியோவில் நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பார்க்கும் போதே தெரியும், இந்த பாலில் நம்ம அந்த ஏபிசி மால்ட்டை நம்ம சேர்த்து தான் இப்போ செஞ்சுருக்கோம். பாருங்கள், அழகாக கரைஞ்சிருச்சு. ரொம்ப சிம்பிளான முறையில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா, நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் அரை கிலோ எடுத்திருக்கேன். நம்ம பீட்ரூட்டு, ஆப்பிள், கேரட் இது மூணும் எந்த அளவுக்கு நம்ம எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரை கண்டிப்பாக எடுத்தால் தான் இது வந்து உங்களுக்கு சரியாக வரும். இப்போ மெஷர்மெண்ட்டு கப்பில் என்ன அளவுன்னு உங்களுக்கு சரியாக தெரியாது, அதனால் அதையும் உங்களுக்கு காமிச்சிக்கிறேன். இந்த ஒரு கப்புக்கு பார்த்தீங்கன்னா அது நூற்றி எழுபத்தஞ்சு கிராம். ஆனால் நான் எடுத்துக்கிறது அரை கிலோ பழத்துக்கும் அரை கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதாவது பீட்ரூட்டு, ஆப்பிள், கேரட் இது மூணும் சேர்ந்து துருவுனதுக்கப்புறம் என்ன வெயிட் இருக்கோ அந்த வெயிட்டுக்கு நான் இந்த நாட்டு சர்க்கரையை எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல், இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காய், கிராம்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் சுகர் எடுத்துக்கோங்க. என்கிட்ட மிக்சியில் போட்டு நம்ம ஃபைன் பவுடராக திரிக்கணும், அதனால தான். இப்போ இதுக்கு நம்ம மில்க் பவுடர் பார்த்திங்கன்னா எவ்ரிடே மில்க் பவுடர் நாற்பது கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த நல்ல இந்த ஆப்பிள், கேரட்டு, இந்த பீட்ரூட்டு மூணையும் நல்ல தோலை சீவிருங்க. ஆப்பிளில் முக்கியமாக விதைகளை நீக்கிருங்க. இதே போல் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம அந்த ஆப்பிள், பீட்ரூட்டு, கேரட்டு இது மூணையும் இதே போல் துருவி வச்சுக்கிறது தான் இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இதுதான் உங்களுக்கு முக்கியமான டிப்ஸுங்க. என்னென்னா, இது நம்ம வந்து தண்ணி சேர்த்து அரைக்க போகிறதில்ல, நம்ம அப்படியே இதை வந்து நம்ம கடாயில் போட்டு வதக்க போகிறோம். அதனால தான் உங்களுக்கு மேலே சுத்தமாக தண்ணியே தெரிக்காது, ஈஸியாக செஞ்சிடலாம் பாருங்கள். நம்ம இப்போ இந்த விதைகளை மட்டும் நீங்கள் நீக்கிடுங்க. இப்போது ச நீங்கள் அளவு எங் எனக்கு சரியாக தெரியாது, நான் அரை கிலோ எப்படி எடுக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் துருவி வச்ச அந்த ஒரு எந்த பவுலில் அளந்து எடுக்கிறீங்களோ அந்த துருவி வச்ச அந்த ஆப்பிள், கேரட்டு, பீட்ரூட்டு மூணும் அதே அளவுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதே பவுலில் இவ்வளோ மு நல்ல கோபுரம் மாதிரி இருக்குது, அதே மாதிரி நீங்கள் அந்த நாட்டு சர்க்கரையை அளந்து எடுத்துக்கோங்க. இது ஒரு மெஷர்மெண்ட்டு. இதையும் நான் இதில் சொல்லிக்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் துருவி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு இதில் வந்து ஐநூற்றி ஐம்பது கிராம் கிட்டத்தட்ட இருக்குது. நாட்டு சர்க்கரை அரை கிலோ இருக்குது. அகலமான ஒரு கனமான கடாய் எடுத்துக்கோங்க. கனமாக இருந்தால் தான் நல்லது. இரும்பு கடாயாக இருந்தாலும் ஓகே தான். அதே சமயத்தில் நான்ஸ்டிக்கும் ஸ்டெயின்லெஸ்ஸும் யூஸ் பண்ண வேண்டாம். நான்ஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அது சில கொஞ்சம் இதாக இருந்தால் உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா உரியிற தன்மை வந்துடும். அதனால் அது ஹெல்த்துக்கு நல்லதில்லை. அதே சமயத்தில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு கடாய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெவியாக இருக்கும், உங்களுக்கு மெயின்டைன் பண்ண முடியாது. இதே போல் ஒரு அலுமினிய கடாய் இருந்தால் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கடாய் என்ன பண்ணுங்கள், நல்லா ஹை ஹீட் பண்ணிவிட்டு இந்த துருவி வச்சுருந்ததை இதில் சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதில் வந்து தண்ணியே இருக்கக்கூடாது. அந்த தண்ணியிலேயே அந்த காயானது அந்த ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டு மூணு என்ன ஆகும்னா நல்லா வெந்து வந்துடும் பாருங்கள். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, அப்போ தான் உங்களுக்கு மேலே தெரிக்காது. இப்போது நம்ம நல்லா தண்ணி வத்துனதுக்கப்புறம் இந்த எடுத்து வச்சுருக்க இந்த நாட்டு சர்க்கரையை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இதுதான் முக்கியமான டிப்ஸு. என்னென்னா தண்ணி ரொம்ப சேர்த்து இந்த நாட்டு சர்க்கரையை சேரும் பொழுது ரொம்ப மேலே வந்து தெறிக்கும். நம்ம கொதிக்கும் போது டைல்ஸ்லேயும் சரி, அடுப்பு டைல்ஸ்லேயும் சரி, நம்ம மேலேயுமே கையிலையுமே தெறிக்க வாய்ப்பு இருக்கும். இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக தெறிக்க தெ தெறிக்கவே செய்யாது. அதே சமயத்தில் ரொம்ப டக்குன்னு முடிஞ்சிடும் பாருங்கள். இந்த ஏபிசி மால்ட்டு செய்யும் பொழுது ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ நல்லா இந்த நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா இதே போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ என்ன ஆகும்னா அந்த நாட்டு சர்க்கரை இந்த ஹீட்டில் அப்படி கொஞ்சம் இலக்கம் கொடுத்து தண்ணியாக வரும். இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன், நல்லா கொதிக்கிறத அப்படி டைரெக்டாக காமிக்கிறேன், சுத்தமாக தெறிக்காது. இப்போ இது நல்லா ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சியில் என்ன பண்ணுங்கள், ரெண்டு ஸ்பூன் சுகர் எதுக்கு கொடுத்தேன்னா அந்த பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காய் ஒரு நாலஞ்சு கிராம்பு எல்லாமே ஒரு பத்து பத்து தான் எடுத்திருக்கேன், ஆப்ஷனல் தான். ஒருவேளை நீங்கள் கூடுதலாக எடுத்தால் அதுக்கு தக்கன நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல கொஞ்சம் கொதிச்சு வரையில் எடுத்து வச்சுருக்கேன் அந்த நாற்பது கிராம் மில்க் பவுடரை இதில் சேர்த்துக்கோங்க. மில்க் பவுடர் என்ன ஆகும்னா பாலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதே சமயத்தில் பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் அந்த பாலுக்கு ஒரு நல்ல ஒரு கொழுகொழுப்பை கொடுக்கும். அதுக்கு தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி டீக்கு பதிலாக இது எவ்வளவோ பெஸ்ட்டு பாருங்கள் குழந்தைகளுக்கு. இப்போ நம்ம மிக்சியில் அந்த அரைச்ச அந்த முந்திரி பருப்பு பாதாம் பருப்பை இதோட சேர்த்து போட்டுருவோம். சிலும்பல்கள் இருந்தாலும் நம்ம லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம ஜல்லடை வச்சு ஜலிக்கும் போது அதில் தங்கிரும். இப்போ எடுத்து அந்த திரிச்சு வச்சுருக்க பாதாம் பருப்பு இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன் ஃபைனலாக சேர்க்கலனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் இந்த ஹீட்லேயே வெந்து வந்தால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது, மேலே கொஞ்சம் கூட தெறிக்கல பாருங்கள். அதுக்கு தான் உங்களுக்கு ஃபுல்லாக அப்படி வீடியோவை காமிச்சிருக்கேன். சுத்தமாக தெறிக்காது, பயமே கிடையாது. இது எப்படி பதம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிராம் பட்டர் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இந்த பட்டர் எதுக்கு சேர்க்குறோன்னா அந்த பாலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதே சமயத்தில் இந்த கடாய் வந்து அடி பிடிக்காமலே இருக்கும். ஆல்ரெடி என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா சுகர் வச்சு ஏபிசி மால்ட்டு செஞ்சு காமிச்சிருக்கேன். அதே போல் வெரைட்டியாக malt நிறைய ரெசிபி போட்டிருக்கேன். ஏபி அதாவது A B C malt, beetroot malt, carrot, மாதுளை, இதேமாதிரி ஸ்ட்ராபெரி, நட்ஸு, எல்லா நட்ஸும் சேர்ந்தது விதவிதமாக போட்டிருக்கேன். ஆனால் அது எல்லாமே சுகர் சேர்ந்து போட்டிருக்கேன். அதே சமயத்தில் வீட்லேயும் போட்டிருக்கேன், கோதுமையிலையும் போட்டிருக்கேன், ராகி மால்ட்டு மூணு விதமாகவும் போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, மேலே தெரிக்காது, பயம் இல்லை. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், க்ளோஸ்அப் ஷாட்டு. இதுதான் நல்லா சுருண்டு வரும் பாருங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணிடணும்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி கடாயில் ஒட்டாத அளவுக்கு கண்டிப்பாக வரும்பொழுது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி உள்ள பதத்தில் எடுத்துடாதீங்க, பிறகு உங்களுக்கு பவுடர் ஆகாது. இதே போல் நல்ல ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த கடாயில் நல்லா சுருண்டு பொரிஞ்சு வரும். இதுதான் இதோட பதம். நிறைய பேருக்கு இங்கே தான் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடுதீங்க. இந்த பதத்தை நீங்கள் வந்து தப்பாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு களி மாதிரியே இருக்கும், பவுடர் ஆகாது. இப்போ என்ன பண்ணுங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சுருண்டு வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் இன்னொன்று முக்கியமான விஷயம், இந்த கடாயில் இதை அப்படியே நம்ம தேய்ச்சி விட்டுட்டோம்னா அடியிலெல்லாம் ஒட்டிக்கும், பிறகு வரவே வராது, கடாயை விட்டு சுத்தமாக வெளியே வராது. என்ன பண்ணுங்கள், நல்லா கடாயை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஹீட்டு குறையிற வரைக்கும் நம்ம மெதுவாக ஒரு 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 அஞ்சஞ்சு நிமிஷமாக அப்படி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கை வலிக்கும் போது ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதே போல் நல்லா சுற்றி சுற்றி நல்லா அந்த ஒட்டிட்டு இருக்கிறதெல்லாம் அந்த கரண்டியை வச்சு நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. இது வந்து மரக்கரண்டியை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கை வலிக்காது. இதே சமயத்தில் நீங்கள் இரும்பு கடாய் உங்களுக்கு பேலன்ஸ் பண்ண முடியும்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான்ஸ்டிக் மட்டும் வேண்டாம்ன்ட்டு அதோட டெஃப்லான் கோட்டிங் வந்து சில குவாலிட்டி குறைஞ்சது என்ன ஆகுனா கையோட அந்த இதோட வந்துடும். அதனால தான் இது இப்போ மரக்கரண்டிங்கும் போது உங்களுக்கு கையும் வலிக்காது. இதே போல் நல்லா அந்த கடாய் வந்து கூல் ஆகணும் உங்களுக்கு. அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை நல்லா எடுத்து எடுத்து இதே போல் விட்டுட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு கடாயில் ஃபைனலாக ஒட்டவும் சம செய்யாது. அதே சமயத்தில் நல்லா ஒன்று போல் இது வரும் பாருங்கள். இப்போ சுகர் சேர்த்து செய்யும் பொழுது இந்த சமயத்துலலாம் அது வந்து நல்லா நொறுங்கிரும், பவுடராக மாறும். ஆனால் நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், பொறுமையாக இதே போல் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் கிளறிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட்டில் விடுங்க கையை. என்ற கை ரொம்ப வலிக்கும் இந்த இடத்துல. கொஞ்சமாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு ஆப்பிள், ஒரு கேரட்டு, ஒரு பீட்ரூட் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கிறவங்க நிறைய வச்சு ட்ரை பண்ண வேண்டாம். இப்போ நம்ம இப்படி வதக்குறதுனால உங்களுக்கு மேலே தெறிக்க வாய்ப்பே கிடையாது. இது என்னென்னா கஷ்டப்பட்டு தன்னுடைய சொந்த காலில் நிற்கிற நிறைய பெண்கள் இதை வந்து ஒரு நல்ல ஒரு தொழிலாக அழகாக செஞ்சுட்டு வராங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த ஐடியாவை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பிகினர்ஸாக இருக்கவங்க கொஞ்சமாக ட்ரை பண்ணி இதை நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒன்று போல் நல்லா அந்த கடாயை விட்டு அழகாக வந்துருச்சு பாருங்கள். இதை என்ன பண்ணுங்க, அப்படி அந்த க கடாய் ஆறுற அளவுக்கு நீங்கள் கிளறி கொடுக்கணும். ஒருவேளை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அந்த கடாயிலே அடி பிடிச்சிக்கும், ஒட்டிக்கும். அதனால தான் சொல்கிறேன், இதே மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், இதை நல்லா குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி விடுற மாதிரி அந்த கரண்டியை வச்சு நல்லா பிரித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு குயிக்காக ஆறும். இந்த நம்ம நாட்டு சக்கரை சேர்த்து செய்யும் பொழுது நம்ம சுகர் மாதிரி அவ்வளோ சீக்கிரத்தில் இது வந்து காயாது. இதில் ஒரு பாயிண்ட் இதுதான் முக்கியமானது. இது எப்படியுமே இது காயறதுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். இப்போ பாருங்கள், காமிக்கிறேன், அடியில் ஒட்டவே இல்லை பாருங்கள்.
அதனால தான் சொல்கிறேன், கடாயை நீங்கள் அந்த பதம் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூலாகிற வரைக்கும் இதே மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது உங்களுக்கு கடாயில் ஒட்டி பிடிக்காது, ஈஸியாகவும் வரும். இப்போ நல்லா இதை சின்ன சின்ன துண்டுகளாக இதே போல் நொறுக்கி விட்டுட்டு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ரெஸ்ட்டில் அப்படி ஃபேன் காற்றுல விட்டுருங்க. நீங்கள் அப்படி விடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இது ஓரளவுக்கு நல்லா காஞ்சி வரும். அப்போவுமே முழுமையாக காயும்னு நம்ம சொல்ல முடியாது. என்னென்னா நாட்டு சர்க்கரையில் முதலே சொன்ன மாதிரி தான் ஈரப்பதம் இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் பொறுமையாக நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் ஒரு தடவை நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சிட்டு அதை அதுக்கப்புறம் இதே போல் கடாயில் நல்லா காய வச்சுருங்க. இப்போ என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் தேங்குழல் முறுக்கு ஆல்ரெடி என்னோட இதில் போட்டிருக்கேன். அதே போல் ராகி மால்ட்டு பார்த்தீங்கன்னா சுகர் வச்சும் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதே சமயத்தில் நாட்டு சக்கரை வச்சும் பனங்கற்கண்டு வச்சும் மூணு விதமாக நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். பிகினர்ஸ் ரொம்ப ஈஸி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் பண்ணும்போது ஈஸியாக செய்யலாம். குழந்தைகளுக்கு வந்து ராகி சேர்க்கும் பொழுது நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இதை என்ன பண்ணுங்கள், மிக்சி ஜாரில் நல்லா ஒன்றில் மட்டும் வச்சு நீங்கள் சுற்றி போ சுற்றி விட்டுக்கோங்க. என்னென்னா த்ரீயில் வச்சிங்கன்னா அது வந்து ஈரப்பதம் இருக்கிறதுனால சுருண்டுரும். அதனால் கொஞ்சம் ஒன்றில் மட்டும் வச்சு சுற்றிட்டு இந்த பவுடரை என்ன பண்ணுங்கள், இன்னொன்று அகலமான ஒரு தாம்பழத்தட்டோ அல்லது பெரிய இதில் என்ன பண்ணுங்கள், நல்லா காற்று நல்ல நல்லா உணர போட்டுருங்க. வெயிலில் வைக்கலாம், ஆனால் அதே சமயத்தில் அதோடைய நிறம் போயிடும். அந்த கலர் வந்து அந்த ஒரிஜினல் கலர் இருக்காது. ஃபைனலாக அதையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் எப்படி இருக்கணுங்கிறது. இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு இதுவும் நல்லா காஞ்சி வந்துட்டு இதை இன்னொரு தடவை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக திரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஜல்லடை வச்சு இப்போ ஜலிக்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு தடவை நம்ம இதை காய போட்டாச்சு. இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு ஃபைன் பவுடராக திரிச்சிட்டு நம்ம ஜல்லடையில் ஜலிக்கும் பொழுது மீதி வர்றது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அதுவும் கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்கும். நீங்கள் அந்த ஜல்லடையில் இதே போல் தேய்ச்சி தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்தது போக மீதி அப்படியே இருக்குது, உருண்டுட்டே இருக்குன்னா இதே போல் தேய்ச்சி விட்டது போக மீதியை என்ன பண்ணுங்கள், தனியாக எடுத்து வச்சுருங்க. இதை தனியாக ஒரு பிளேட்டில் காய வச்சுருங்க. அந்த உருண்டு இருக்கிறதெல்லாம் இன்னொரு இடத்துல என்ன பண்ணுங்கள், நிழல் காய்ச்சலாக காய வச்சாலும் சரி அல்லது வெயில் அடிக்கிற இடத்துல காய வச்சாலும் சரி. இப்போ நான் இந்த பிளேட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே ஃபேனில் நிழலில் காய வச்சுருக்கேன். இப்போ இந்த உருண்டு உள்ளதை வந்து என்ன பண்ணிட்டேன்னா நான் வந்து கொஞ்சம் வெயில் அடிக்கிற இடத்துல வச்சு பார்ப்போம், அது எப்படி இருக்குது ரிசல்ட்டுன்னு அதையும் நான் வச்சு பார்த்தேன். அது என்னென்னா நான் உங்களுக்கு நிறம் வந்து லைட்டாக கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லா காஞ்சிருச்சு, மணலாக காஞ்சிருச்சு. ஆனால் நிறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருந்தது. அதை இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா மிக்சியில் எப்படி அழகாக ஃபைன் பவுடராக திரிச்சிட்டு பாருங்கள். இது வந்து நான் கொஞ்சமாக மீதி இருக்கிறத அந்த வெயிலில் வச்சு எடுத்தது தான். இப்போ பாருங்கள், இதை நல்லா திருப்பி ஒரு தடவை ஜல்லடை வச்சு ஜலிச்சுக்கோங்க. நாட்டு சர்க்கரையை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் காயாது, ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த தகவலையும் இதில் நான் சொல்லிக்கிறேன். இப்போ இதில் மீதி இருக்கிறது இன்னொரு தடவை நல்லா ஃபைன் பவுடராக திரித்து கொஞ்சம் பொறுமையாக தான் நான் இதை வந்து செய்ய வேண்டியது வரும் பாருங்கள். நம்ம சுகர் சேர்க்குறது வந்து குயிக்காக முடியும், ஆனால் இது அவ்வளோ சீக்கிரத்தில் முடியாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இதே போல் நல்லா காய வச்சு நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அது வெயிலில் வச்சு எடுத்து திரிச்சது. இது நான் வந்து வீட்டில் ஃபேனுக்கடியில் காய வச்சது. இது ரெண்டு வித்தியாசத்தையும் இதில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். கலர் கொஞ்சம் வித்தியாசப்படும். நம்ம சுகர் சேர்த்து செய்யும் போது ஒன்றரை கம்பி பதத்துக்கு மேலே எடுத்து அந்த பீட்ரூட் ஏபிசி மால்ட்டு செய்யும் பொழுது நிறம் பார்த்தீங்கன்னா அதே பீட்ரூட்டு கலரில் அழகாக அப்படியே வரும். ஆனால் அதே கிறிஸ்டலைஸ்டாக ஆகும் பொழுது அது கலர் வேறுபடும். அதே போல் நாட்டு சர்க்கரையும் உங்களுக்கு டார்க்காக இருக்கிறதுனால தான் இதோட கலரும் கொஞ்சம் வேறுபடும். உங்களுக்கு பீட்ரூட் கலர் அந்த ரோஸ் கலர் இதில் நம்ம எடுக்க முடியாது. என்னென்னா இது நல்லா நம்ம பாகு வந்து நல்லா முருகி அதுக்கப்புறம் தான் அது பவுடர் ஆகும். ஸோ கலர் வந்து உங்களுக்கு அந்த ஒரிஜினல் ரோஸ் கலர் கிடைக்காது. இப்போ இந்த காமிக்கிற ஜார் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் வாங்கியிருக்கேன். பன்னெண்டு செட்டு நானூற்றி எண்பது ரூபா தான். அப்போ ஒன்று நாற்பது ரூபா கிட்டத்தட்ட தான் விழுது பாருங்கள். அழகாக இருந்தது. நம்ம வந்து ரெ ரெகுலர் யூஸுக்கு இல்லாட்டாலும் ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பன்னெண்டு கிட்டத்தட்ட பன்னெண்டு இருக்குது. நானூற்றி எண்பது ரூபா பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பாலில் சூடான பாலில் தான் கலக்கிறேன் இந்த ஏபிசி மால்ட்டை. இதில் ஒன்று நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட் டைம் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் இதே மாதிரி சூடு பாலில் கலந்துக்கலாம். ஆனால் இதே இது நம்ம ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளுக்கு மேலே ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது இந்த பாலை என்ன பண்ணுங்கள், சுட வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து சேர்த்துக்கோங்க இந்த ஏபிசி மால்ட்டோட. என்னென்னா இந்த பால் திரைய வாய்ப்பு இருக்கும், நாட்டு சர்க்கரையில் கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கும். அதனால தான் இது வந்து நம்ம கெமிக்கல் எதுவும் சேர்க்காதனால பட்டர் சேர்த்துருக்கோம். அதனால் ஃப்ரிட்ஜிலே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்னோடய வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.